வணக்கம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகள்ல இருந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை இன்னைக்கு அலச போறோம். இது கொஞ்சம் ம், வித்தியாசமான தலைப்புன்னே சொல்லலாம். திடீர் மரணத்திற்கு முன் பிரபஞ்சம் சில அறிகுறிகளை காட்டுமா அப்படிங்கிற கேள்விக்கு இந்த குறிப்பு சில பதில்களை முன்வைக்குது. இது வந்து வாழ்க்கை, மரணம், ஆன்மா, பிரபஞ்சம்னு ரொம்ப ஆழமான தலங்களுக்குள்ள போகுது. நாம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, இந்த குறிப்புல இருக்கிற முக்கிய கருத்துக்களை புரிஞ்சுக்க முயற்சி செய்ய போறோம். குறிப்பா அந்த ஏழு மர்மமான அறிகுறிகள்னு சொல்லப்படுதே, மரணத்தை உணர்த்தக்கூடிய அறிகுறிகள், அது என்ன, அதுக்கு பின்னால இருக்கிறதா நம்பப்படுற தத்துவம் என்னன்னு பார்க்கலாம். இது அறிவியல் பார்வையிலிருந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு இல்லையா? சரி, இது கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
ஆமா, நிச்சயமா. இந்த குறிப்பு சொல்ற அடிப்படை விஷயம் என்னன்னா, மரணங்கிறது நமக்கு திடீர்னு வர மாதிரி தோணலாம். ஆனா ஒரு ஆன்மீக பார்வையில பார்த்தா அதுக்கு முன்னாடி பிரபஞ்சத்திலிருந்து சில, எப்படி சொல்றது, நுட்பமான சிக்னல்கள் வரலான்னு சொல்லுது. அந்த அறிகுறிகளை நம்மால உணர முடியுமா? ஆனா அதுக்கு வந்து ஒரு விதமான விழிப்புணர்வு தேவை அப்படிங்கிறது தான் இந்த குறிப்போட வாதம். இது நேரடியான அறிவியல் இல்ல, ஒரு மெட்டாபிசிக்கல் பார்வைன்னு வச்சுக்கலாம். சரி, அந்த ஏழு அறிகுறிகள் என்னென்னு ஒவ்வொன்னா பாப்போமா?
சரி, முதல் அறிகுறி. இந்த குறிப்பு சொல்றது உள்ளுணர்வு மாற்றம். அதாவது மனசுக்குள்ள திடீர்னு ஒரு ஒரு அசாதாரணமான அமைதி வருமா? எனக்கு ஏதோ நடக்கப் போகுது அப்படின்னு ஒரு உணர்வு இருக்குமா? ஆனா அதுல பயம் இழுக்காதான், ஒரு மாதிரி அமைதியா இருக்குமா? இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. பயம் இல்லாத எச்சரிக்கை உணர்வா?
ஆமா, குறிப்பு அத அப்படிதான் விவரிக்குது. இத வந்து ஆன்மாவின் மெல்லிய குரல்னு சொல்லுது. இல்லனா பிரபஞ்சம் அந்த ஆன்மாவுக்கு உன்னோட இந்த பயணம் முடிய போகுது அப்படின்னு சொல்ற ஒரு சிக்னல், ஒரு அலை மாதிரி. இது வெளிப்படையான பயம் இல்ல, ஆனா ஒரு ஆழமான அமைதியான உணர்தல். நிறைய பேர் வந்து ஏதோ வித்தியாசமா இருக்கு அல்லது மனசு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான அர்த்தம் அவங்களுக்கு புரியாம கூட இருக்கலாம்னு இந்த குறிப்பு சொல்லுது. இது நம்ம அன்றாட உணர்வுகளை விட ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு உள்நிலை மாற்றம், ஒரு ஏத்துக்கிற மனநிலை மாதிரி.
ஓ, அப்போ இது மேலோட்டமா இல்லாம ரொம்ப ஆழத்துல நடக்கிற ஒரு மாற்றமா? சரி, இது முதல் விஷயம். அடுத்ததா இந்த குறிப்பு கனவுகளை பத்தி பேசுது. மரணம் நெருங்கிறதுக்கு சில நாட்கள் முன்னாடி சிலர் அவங்க கனவுல ஏற்கனவே இறந்து போன உறவினர்களையோ நண்பர்களையோ பார்க்கறதா சொல்லுது. அவங்க வந்து பயப்படாத, எல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குமா? இல்லனா ஒரு ஒளிமயமான பாதை தெரியுற மாதிரி, இல்ல யாரோ தன்னோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி, இப்படியெல்லாம் கனவுகள் வரலான்னு சொல்லுது. இந்த கனவுகள் எப்படி ஒரு அறிகுறியா இருக்க முடியும்னு குறிப்பு என்ன சொல்லுது?
உம் இந்த குறிப்போட பார்வையில பார்த்தா இது வெறும் பழைய நினைவுகள் இல்ல. இது வந்து ஆன்மா அடுத்த கட்டத்துக்கு தன்னை தயார்படுத்திக்கிறப்போ கிடைக்கிற ஒரு பிரபஞ்ச செய்தி மாதிரி, இல்ல ஒரு வழிகாட்டுதல் மாதிரி. கனவுகள் நம்ம ஆழ் மனசோட மொழிங்கிறத தாண்டி இது ஒரு ஆன்மீக ரீதியான தொடர்பாடல்னு இந்த குறிப்பு அர்த்தப்படுத்துது. அதாவது அந்த பக்கத்திலிருந்து ஒரு வரவேற்பு இல்ல ஒரு சமாதான செய்தி மாதிரி இருக்கலாம்.
ஓஹோ.
இறந்தவங்க வழிகாட்டுற மாதிரி, இல்லனா ஒரு பயணத்துக்கு தயாரா இருன்னு சொல்ற மாதிரி. இது ஒரு பக்கம் ஆறுதலாவும் இருக்கலாம், இன்னொரு பக்கம் வரப்போற மாற்றத்துக்கான ஒரு சூச்சகமாவும் இருக்கலாம்னு இந்த குறிப்போட பார்வை.
கனவுகள் மூலமா ஒரு தகவல் பரிமாற்றமா? இதுவும் சுவாரஸ்யமா தான் இருக்கு. சரி, அடுத்த அறிகுறிக்கு வருவோம். உடல் மற்றும் ஆற்றல் நிலையில மாற்றம் ஏற்படுறத பத்தி சொல்லுது. அதாவது திடீர்னு உடம்பு ரொம்ப சோர்வா ஃபீல் பண்றது. இது சாதாரணமா தூக்கம் பத்தாம வர்ற சோர்வு மாதிரி இல்லாம ரொம்ப ஆழமான சோர்வா இருக்குமா. சில நேரங்கள்ல மனசு ரொம்ப அமைதியா, எதுலயும் பெரிய ஈடுபாடு இல்லாம, எதுவுமே செய்ய பிடிக்கலன்னு நினைக்கிற மாதிரி ஒரு நிலைமை. மருத்துவ ரீதியா பாக்குற சோர்வுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு குறிப்பு ஏதாவது சொல்லுதா?
இல்ல, குறிப்பு இத மருத்துவ ரீதியா அணுகல. இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக அல்லது ஆற்றல் சார்ந்த பார்வையா தான் இருக்கு. இந்த குறிப்பு சொல்ற விளக்கம் என்னன்னா, ஆன்மா மெதுவா உடலோட இருக்கிற பந்தத்திலிருந்து விலக ஆரம்பிக்கும் போது உடலோட உயிர் ஆற்றல், அந்த லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி, அது வந்து குறைய தொடங்குமா.
ஆமா. சரி.
அதனால வர்ற சோர்வு தான் இது. அதனால தான் இது வெறும் உடல் பலவீனம் மட்டும் இல்ல, ஒரு விதமான உள்ளார்ந்த ஆற்றல் குறைபாடு மாதிரி பார்க்கப்படுது. மனசளவுல கூட உலக விஷயங்கள் மேலிருந்த பிடிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறையலாம். ஒருவித பற்றற்ற நிலை உருவாகலாம்னு சொல்லுது. உடல் ரீதியான அறிகுறிய ஒரு ஆன்மீக நிகழ்வோட தொடக்கமா பாக்குது இந்த குறிப்பு.
அப்போ இது உடம்போட சோர்வை விட உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உயிர் சக்தி குறையிற மாதிரியான ஒரு உணர்வுன்னு சொல்லுது. சரி, அடுத்ததா நாலாவது அறிகுறி. இது இயற்கையோடும் நம்ம சுற்றுப்புறத்தோடும் சம்பந்தப்பட்டது. சில சமயங்கள்ல வீட்ல ஏத்தி வச்சிருக்கிற தீபம் காரணம் இல்லாம அணைஞ்சு போறது, இல்லனா திடீர்னு ஒரு நல்ல வாசனை வர்றது, அது எங்கிருந்து வருதுன்னு தெரியாது. சில சமயம் கண்ணுக்கு ஒரு ஒளி மாதிரி தெரியறது. இது மட்டும் இல்லாம நாய், பூனை, பறவைகள் மாதிரி நம்ம கூட இருக்கிற விலங்குகள் கூட வித்தியாசமா அசாதாரணமா நடந்துக்கலாம்னு சொல்லுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
இதுக்கு குறிப்பு சொல்ற காரணம் என்னன்னா, பிரபஞ்சத்தோட ஆற்றல் அலைகள்ல ஏற்படுற மாற்றங்களை, அதாவது ஒருவித வைப்ரேஷன்ஸ்னு வச்சுக்கலாமே, அத வந்து மனிதர்களை விட விலங்குகள் சீக்கிரமா உணர்ந்துக்கும்னு இந்த குறிப்பு நம்புது.
ஓ, அப்படியா?
ஆமா, அதனாலதான் அதோட நடத்தைகள்ல மாற்றம் தெரியலாம். தீபம் அணையறது, திடீர்னு வாசனை வர்றது, ஒளி தெரியறது, இதையெல்லாம் தற்செயலா பார்க்காம பிரபஞ்சம் ஏதோ ஒரு நுட்பமான செய்தியை அனுப்புதுன்னு இந்த குறிப்பு பொருள் கொள்ளுது. விலங்குகள் காரணமில்லாம சோகமா இருக்கிறது, இல்ல வழக்கத்துக்கு மாறா குறைக்கிறது, இல்ல ரொம்ப அமைதியா மாறிடுறது, இதெல்லாம் வரப்போற ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்த்துறதா இருக்கலாம்னு குறிப்பு சொல்லுது.
இயற்கைக்கும் நமக்கும் உள்ள அந்த ஆழமான தொடர்பை இதை காட்டுதுன்னு பார்க்கலாம்.
ஓஹோ, அப்போ நம்மள சுத்தி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு பெரிய அர்த்தத்தை கொண்டிருக்கலாம்னு இந்த குறிப்பு சொல்ல வருது. சரி, ஐந்தாவதா சொல்லப்படுற அறிகுறி உறவுகள் சம்பந்தப்பட்டது. இது கொஞ்சம் மனதை தொடுகிற மாதிரி இருக்கு. அதாவது மரணம் நெருங்கும் போது சிலர் திடீர்னு ரொம்ப வருஷமா பேசாத பழைய நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுவாங்களாம். சில பேர்கிட்ட மனசு விட்டு மன்னிப்பு கேட்பாங்களாம். இல்லன்னா சிலர் ரொம்ப நிறைவா எல்லாம் நல்லபடியா இருக்கு அப்படின்னு ஒரு வித சமாதானத்தோட பேசுவாங்களாம். இது ஒரு மாதிரி கணக்கு தீர்க்கிற மாதிரி இல்லையா?
ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். குறிப்பும் இத அப்படிதான் பாக்குது. ஆன்மா இந்த உலகத்தோடு தனக்கிருந்த பந்தங்களை, கணக்குகளை சரி செஞ்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போக தயாராகிற ஒரு நிலை இதுன்னு சொல்லுது. பிரபஞ்சம் வந்து அந்த நபரை மெதுவா இந்த உலகியல் தொடர்புகள்ல இருந்து விடுவிக்குதுன்னு இது அர்த்தப்படுத்துது. பல வருஷமா இருந்த மனஸ்தாபங்களை தீர்க்கிறது, சொல்லாத அன்ப சொல்றது, மன்னிப்பு கேக்குறது, குடுக்கறது, இதெல்லாம் நடக்கும்போது அந்த ஆன்மா கொஞ்சம் லேசாகி பயணத்துக்கு தயாராகிறதா அந்த குறிப்பு விளக்குது.
சரி.
இது ஒரு விதமான சமாதானம் தேடல் அல்லது ஒரு விடைபெறுதல்னு கூட சொல்லலாம்.
மனசுக்கு பாரமா இருந்த விஷயங்களை இறக்கி வைக்கிற மாதிரி இது ரொம்ப அர்த்தமுள்ளதா தோணுது. சரி, ஆறாவது அறிகுறி. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நேர உணர்வுல மாற்றம் ஏற்படுறது. அதாவது சிலருக்கு திடீர்னு நேரம் ரொம்ப வேகமா போற மாதிரி தோணுமா, இல்லனா ரொம்ப மெதுவா நகர்ற மாதிரி இருக்குமா. இன்னும் சிலருக்கு எது கனவு எது நிஜம்னே தெரியாம ஒரு குழப்ப நிலை ஏற்படலாம்னு சொல்லுது. இது எப்படி நடக்குது? நேரம் ஏன் இப்படி மாறணும்?
உம் இதுக்கு இந்த குறிப்பு சொல்ற விளக்கம் என்னன்னா, நம்ம ஆன்மா வந்து இந்த பௌதிக உலகத்தோட கட்டுப்பாடுகள், அதாவது காலமிடம்னு இருக்குல்ல, இந்த கட்டுப்பாடுகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி வேறொரு பரிமாணத்துக்கு போக தயாராகிறப்போ இந்த உலகத்தோட நேர கணக்கு அதுக்கு பொருந்தாம போகலாம்.
ஓ,
அதனாலதான் நேரத்தை பற்றிய நம்மளோட வழமையான உணர்வு மாறுபடலாம். நேரம் வேகமா போற மாதிரியோ அல்லது இழுத்துக்கிட்டே போற மாதிரியோ தோணலாம். கனவுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாம போறது கூட நம்மளோட உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ், அது இந்த உலக யதார்த்தத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகுறதோட அறிகுறியா இருக்கலான்னு இந்த குறிப்பு சொல்லுது. இது ஒரு எப்படி சொல்றது, ஒரு இடைப்பட்ட நிலை மாதிரி, ஒரு பரிமாணத்திலிருந்து இன்னொரு பரிமாணத்துக்கு மாறுறப்போ ஏற்படுற உணர்வுன்னு விவரிக்குது.
அப்போ நம்மளோட உணர்வு நிலை இந்த உலகத்தோட நேர ஓட்டத்திலிருந்து விடுபட ஆரம்பிக்கிறப்போ இப்படி தோணலான்னு சொல்லுது. இது நிஜமாவே சிந்திக்க வைக்கிற விஷயம்தான். சரி, இப்ப நாம இறுதி அறிகுறிக்கு வந்துட்டோம். ஏழாவது அறிகுறி ஒளி மற்றும் அமைதி. மரணம் நெருங்குறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடியோ அல்லது சில நிமிடங்களுக்கு முன்னாடியோ சம்பந்தப்பட்ட நபர் ஒரு ஆழ்ந்த பேரமைதியை உணர்வாங்களாம். சில பேர் ஒரு பிரகாசமான ஒளியை கூட பார்ப்பாங்களாம்.
இத மருத்துவ உலகத்துல நியர் டெத் லைட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்றதாவும் குறிப்பு சொல்லுது. இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, இந்த நியர் டெத் லைட் எக்ஸ்பீரியன்ஸ பத்தி மருத்துவ உலகிலும் நிறைய ரிசர்ச் டிபேட்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா அந்த குறிப்பு அத ஆன்மீக பார்வையில இருந்து விளக்குது. இது வந்து ஆன்மா தன்னோட மூலமான பிரபஞ்ச ஒளியோட மீண்டும் கலக்க போற தருணம்னு சொல்லுது.
பிரபஞ்ச ஒளியோடவா?
ஆமா, அந்த நிலையில இது நாள் வரைக்கும் இருந்த பயம், கவலை, வலி எதுவுமே இல்லாம ஒரு ஆழமான முழுமையான நிம்மதி மட்டும் இருக்குமா. இது மரணத்தோட வாசல்ல நிக்கிறப்போ கிடைக்கிற ஒரு உச்சகட்ட அனுபவம் மாதிரி. வேதனைகள் எல்லாம் நீங்கி ஒரு பேரானந்தமான அமைதி நிலைக்குள்ள போறது மாதிரி இருக்கும்னு இந்த குறிப்பு விவரிக்குது. இது ஒரு துன்பமான முடிவு இல்ல, ஒரு அமைதியான மாற்றம்னு சொல்ல வருது.
ஆக நாம் இப்ப பார்த்த இந்த ஏழு அறிகுறிகள், அதாவது உள்ளுணர்வு மாற்றம், அப்புறம் கனவுகள், உடலாற்றல் குறைதல், இயற்கை சின்னங்கள் காட்டுறது, உறவுகளை சரி செய்தல், நேர உணர்வுள் மாற்றம், கடைசியா இந்த ஒளி மற்றும் அமைதி. இது எல்லாமே இந்த குறிப்பின்படி மரணம்ங்கிறது ஒரு திடீர் நிகழ்வு மாதிரி நமக்கு தோணினாலும் அதுக்கு முன்னாடி பிரபஞ்சம் சில நுட்பமான எச்சரிக்கைகளையோ அல்லது சிக்னல்களையோ அனுப்பலான்னு சொல்லுது. ஆனா இது எல்லாம் உணரணும்னா நம்மளோட உணர்வு நிலை கொஞ்சம் திறந்து இருக்கணும், கவனிக்கிற தன்மையோட இருக்கணும்னு சொல்லுது.
ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த குறிப்பு வலியுறுத்துற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிறப்பு எப்படி ஒரு இயற்கையான விஷயமோ அதே மாதிரி மரணமும் பிரபஞ்சத்தோட ஒரு இயல்பான சுழற்சியில ஒரு பகுதிதான். அதனால அதை பார்த்து பயப்படாம அத வாழ்க்கையோட ஒரு பகுதியா புரிஞ்சிக்க முயற்சி செய்யணும்னு சொல்லுது. வாழ்க்கைங்கிறது பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த பரிசு. அதனால கிடைக்கிற ஒவ்வொரு கணத்தையும் முழுமையா அன்போட வாழணுங்கிறது தான் இதோட ஒரு முக்கியமான சாராம்சம். இந்த அறிகுறிகள் உண்மையா பொய்யாங்கிற விவாதத்தை தாண்டி இது வாழ்க்கைய பத்தின நம்ம பயத்தை போக்கி வாழ்க்கையை இன்னும் அர்த்தமுள்ளதா வாழ தூண்டலாம்.
நிச்சயமா நீங்க கேட்ட மாதிரி இந்த அலசல் சில புதிய சிந்தனைகளை கொடுத்திருக்கும்னு நம்புறோம். இந்த குறிப்பு வந்து மரணம், பிரபஞ்சம், ஆன்மா பத்தின ஒரு வித்தியாசமான ஆன்மீக ரீதியான பார்வையை நமக்கு தந்திருக்கு. இது அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டதா இல்லையாங்கிறத விட இது ஒரு தத்துவார்த்தமான பார்வை.
சரி, இறுதியா ஒரு கேள்வி உங்களுக்காக விட்டு போக நினைக்கிறேன். இந்த குறிப்புல சொல்லப்பட்ட அறிகுறிகள், விளக்கங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பொதுவா நம்ம வாழ்க்கையில நம்மளோட உள்ளுணர்வுகள் சொல்றதுக்கு, நம்ம கனவுகளுக்கு, நம்மள சுத்தி நடக்கிற சின்ன சின்ன இயற்கை நிகழ்வுகளுக்கு நாம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம்? ஒருவேளை பிரபஞ்சம் நமக்கு வேற சில வழிகள்ல ஏதாச்சும் செய்திகளை சொல்லிட்டே இருக்குமோ, நாம தான் அதை கவனிக்க தவறிடுறோமோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை உங்களுக்கும் இது மாதிரி அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கலாம் இல்லையா?